இப்போ நம்ம பார்க்க போகிறது வெள்ளை மயில்கள். ப்ளூ மயில்கள் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வெள்ளை மயில்களை பார்க்க வந்திருக்கோம். ஆஹா, வெள்ளை மயிலும் தோகை விரிச்சு தான் ஆடுது. எல்லா மயிலும் தோகை விரிச்சு தான் ஆடும். அடடா, என்ன மயில் அந்த பக்கம் தோகை விரிச்சிருக்கு. ஏகப்பட்ட மயில் இருக்குங்க. இந்த மயில்களை பார்க்க பல மைல்கள் தள்ளி வந்துருக்கு. ஆகா கக்கா, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. இது முன்பக்கமாக பின்பக்கமானே தெரியல. முன்பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் நமக்கு தெரியல. ஏன்னா வெள்ளை கலர் மயில் இல்லையா, அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சூப்பரியா.
மயில் தோகை விரிச்சு ஆடினா மழை பெய்ய போகுதுன்னு அர்த்தம்.
அதெல்லாம் சும்மாம்மா. அப்படி பார்த்தா இங்கே இருக்கிற மயில் டெய்லி தான் தோகை விரிச்சு ஆடுது. வண்டலூரில் டெய்லியாக மழை பெய்யுது. ஏதாவது வேலை இல்லாதவங்க கிளப்பி விட்றது தான். நம்ம கடவுளை நம்பலாம், ஆனால் இவனுங்க கண்மூடித்தனமாக இந்த மாதிரி அள்ளி விட்றதை எல்லாத்தையும் நம்பக்கூடாது. ஆ, மயிலை பார்த்துட்டியா? தோகை விரிச்சு ஆடினதை பார்த்துட்டியா? போகலாமா? வா போகலாம். மணி ஆகுது, இருட்டிட்டு வருது.
இதை விட.
நம்ம வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. மயிலுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூவர்ஸ்க்கும் வணக்கத்தை போட்டு கிளம்பிடலாம்.